Jai Shriram. S I R அதாவது சார். இந்த சார் அப்படின்ற ஒரு வார்த்தையை கேள்விப்பட்டாலே இங்க இருக்கக்கூடிய பல அரசியல்வாதிகள் கதறுவாங்க, கத்தி கதறி கூச்சல் போட்டு அழுவாங்க, ஒப்பாரி வச்சு அழுவாங்க. மத்திய அரசு எஸ்ஐஆர் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி செய்திகள் வந்தா போதும், எஸ்ஐஆரா, ஐயோ சார் சார் பிளீஸ் சார் வேணாம் சார், எஸ்ஐஆர் மட்டும் பண்ணாதீங்க சார், உங்க காலில் விழுந்து கெஞ்சி கேட்கறேன் சார்னு ஓன் அழுது ஒப்பாரி வைப்பாங்க. முக்கியமா பார்டர் ஸ்டேட்ஸ்ல இருக்கக்கூடிய கட்சிகள், பார்டர் ஸ்டேட்ஸ்ல அரசியல் பண்ணக்கூடிய அரசியல்வாதிகள். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு டிஎம்சி எடுத்துக்கோங்களேன், எஸ்ஐஆர்னு சொன்னாலே போதும் வேணாம் வேணாம் வேணவே வேணான்னு தெரிச்சு ஓடுவாங்க. இப்போ அதே மாதிரி எஸ்ஐஆர்னு சொன்னா தொடை நடுங்கி தெரிச்சு ஓடக்கூடிய அரசியல்வாதிகள் லிஸ்ட்ல நம்முடைய திராவிட அப்பா Stalin அவர்களும் இணைஞ்சிருக்காரு. ஓகே, இந்த எஸ்ஐஆர்னா என்ன? இந்த வார்த்தையை கேட்டாலே ஏன் இவங்க எல்லாருமே அலறாங்க? முக்கியமா இஸ்லாமிய ஓட்டுகளை மட்டும் நம்பி அரசியல் பிழப்பு நடத்தக்கூடிய அரசியல்வாதிகள் ஏன் கதறாங்க, ஏன் பெணத்துறாங்க அப்படின்றத நாம கொஞ்சம் தெளிவா பார்க்கலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் இந்த சார் எனப்படும் எஸ்ஐஆர்னா என்னன்றதை பார்த்தலாம். எஸ்ஐஆர்னா ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், அதாவது சிறப்பு தீவிர திருத்தம். Which means எவெல்லாம் போலி வாக்காளர் அடையாள அட்டை வச்சிருக்கான், சட்டவிரோதமா நம்ம நாட்டுக்குள்ள ஊடுருவி வந்த பன்றிகள் எவெல்லாம் போலி வாக்காளர் அடையாள அட்டை வச்சிருக்கான், அவனுக்கு இந்த மாதிரி அடையாள அட்டைகள், இந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ், கவர்மெண்ட் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எப்படி கிடைச்சது, அவனுங்களுக்கு ஹெல்ப் பண்ணது எவன், இவனுங்களுக்கு பின்னாடி ஏதாச்சும் ஆர்கனைசேஷன் இருக்கா அப்படின்ற மாதிரியான விஷயங்களை தீவிரமா விசாரணை பண்ணி அவனுங்களுடைய டாக்குமெண்ட்ஸை கைப்பற்றி அதை அழிப்பாங்க. அண்ட் அவனுங்களை தூக்கி உள்ள போடுவாங்க. ஒருவேளை இத மாதிரியான விவகாரங்கள்ல வேற நாட்டை சேர்ந்தவனுங்க சட்டவிரோதமா உள்ள ஊடுருவி வந்திருப்பானுங்க இல்லையா, அவனுங்கெல்லாம் இதுல சிக்கியிருந்தானுங்கன்னா அவனுங்களை அவனுங்க நாட்டுக்கு துரத்தி அடிப்பாங்க. இத மாதிரி தரமான ஒரு புனித வேலையை பார்ப்பதுதான் சார், அதாவது இந்த எஸ்ஐஆர். உங்களுக்கு சொன்ன இந்த ஒரு சின்ன இன்ட்ரோ இருக்கு இல்லையா, இதுலயே நீங்க எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க ஏன் காங்கிரஸ், திமுக, மம்தா பானர்ஜி, கம்யூனிஸ்ட் கட்சிகள் இவங்க எல்லாருமே எஸ்ஐஆர்னா கதறாங்க, ஏன் அலறாங்க அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. ரைட்டு, தமிழகத்துல ஏன் இந்த எஸ்ஐஆர் பெரிய பிரச்சனையா இவங்க பாக்குறாங்க, திமுக ஏன் இந்த ஒரு விஷயத்த கண்மூடித்தனமா எதிர்க்கிறாங்க, இதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் பார்க்கலாம். தமிழகத்துல வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் செய்யப்படும் அப்படின்ற மாதிரி மத்திய அரசு சொன்ன உடனேயே நம்முடைய திராவிட அப்பா Stalin அவர்கள் முதல் அப்புறம் அவங்களுடைய கூட்டணி கட்சியில இருக்கிறாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே பயங்கரமா கத்த ஆரம்பிச்சிட்டாங்க, புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலா இந்த வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் இருக்கு இல்லையா, இத தமிழகத்துல மேற்கு வங்கம்ல மட்டும் பண்ணல, நம்ம பாரத தேசத்துல கிட்டத்தட்ட பன்னிரண்டு மாநிலங்கள்ல இந்த விஷயத்த பண்றாங்க.
அந்த லிஸ்ட் சொல்றேன். தமிழகம், புதுச்சேரி, அந்தமான் நிக்கோபார், கேரளா, சத்தீஸ்கர், கோவா, குஜராத், லட்சத்தீவுகள், மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம்னு பாஜக ஆள்கிற மாநிலங்களிலும் இத மாதிரியான விஷயங்கள் நடக்கதான் போகுது. இது குறித்து இன்னும் சில விஷயங்கள் பேச வேண்டியது இருக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்சிடென்ட்டை உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புறேன். அப்பதான் உங்களுக்கு இந்த விவகாரத்துடைய சீரியஸ்னஸ் எப்பேற்பட்டது அப்படிங்கிறது புரியும். ஏன் இவங்க எல்லாருமே இங்க இருக்கக்கூடிய இந்த கட்சிகள் இவங்க எல்லாருமே ஏன் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படிங்கிறதும் உங்களுக்கு இன்னும் ஈஸியாவே புரியும். பங்களாதேஷை சேர்ந்த ஒரு பன்னி சட்டவிரோதமா நம்ம நாட்டுக்குள்ள வந்து அங்கிருந்து தமிழகத்துல இருக்கக்கூடிய திருப்பூருக்கு வந்து இங்க வேலை தேடி வேலை பார்த்து காசு சேர்த்து வச்சு இங்க இருக்கக்கூடிய ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா காசு சேர்த்து வச்சு ஒரு நிலம் வாங்கியிருக்கான். அதுக்கப்புறமா லோன் வாங்கி பேங்க்ல லோன் வாங்கி அந்த நிலத்துல வீடும் கட்டியிருக்கான். அவ வாங்கின லோனை சரியான நேரத்துல கட்டல அப்படிங்கிறதுனால அங்க ஒரு சில சலசலப்புகள்லாம் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் போலீஸ்லாம் வந்து தீர விசாரிக்கும் போதுதான் தெரியுது அவன் இந்த நாட்டை சேர்ந்தவனே கிடையாது, அவனுக்கு சரியா தமிழ் பேசவே வரல, அவன் பங்களாதேஷை சேர்ந்தவன் அப்படிங்கிற விவகாரத்தை அப்புறமா தான் கண்டுபிடிச்சாங்க. பங்களாதேஷ் எங்க இருக்கு, தமிழகம் திருப்பூர் இது எங்க இருக்கு? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவன் எப்படி சட்டவிரோதமா நாட்டுக்குள்ள வந்தான், அங்கிருந்து தமிழகத்துக்கு திருப்பூருக்கு எப்படி வந்தான், அவனுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் அவன் எப்படி ரெடி பண்ணா, அவனுக்கு யாரும் சப்போர்ட் பண்ணா? ஆக்சுவலா பங்களாதேஷை சேர்ந்த பல பன்றிகள் நம்ம தமிழகத்துல சிக்கியிருக்காங்க, கைதும் செய்யப்பட்டிருக்காங்க. அப்படி கைது செய்யப்பட்ட பல பேரு ஜாமீன் வழங்கப்பட்டதுக்கு அப்புறமா எங்க போனானுங்க என்ன ஆனானுங்கன்னே தெரியல. நம்முடைய தமிழக அரசு விழி பிதுங்குது அப்படின்ற மாதிரியான செய்திகளை நீங்களும் பார்த்திருப்பீங்க. தமிழக ஊடகங்களே அந்த செய்தியை வெளியிட்டு இருந்தாங்க. பங்களாதேஷ்ல இருந்து சட்டவிரோதமா ஊடுருவி வரக்கூடிய பன்றிகள் இங்க வந்து ஒழுங்கா இருக்காங்களானா அதுவும் கிடையாது. இங்க வந்து பயங்கரவாத செயல்கள்ல கூட ஈடுபடுறானுங்க. அப்படி பயங்கரவாத செயல்கள்ல ஈடுபட்டதா சொல்லப்பட்ட இஸ்லாமியர்கள் சென்னையில கைது செய்யப்பட்டாங்களா செய்யப்படலையா? அப்படி இருக்கும் பொழுது விஷயம் இவ்வளவு சீரியஸா இருக்கும் பொழுது வாக்காளர் பட்டியல் திருத்தம் அப்படின்றது அவசியம் தானே. ஆனா நம்முடைய திராவிட மாடல் அப்பா மு க Stalin அவர்கள் இந்த விஷயத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. தமிழக பாஜகவின் மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் முதலமைச்சர் Stalin அவர்கள் செய்யக்கூடிய இந்த விவகாரங்களுக்கு எதிராக அவருடைய கடுமையான கண்டனங்களை பதிவு செஞ்சிருக்காரு, பயங்கரமா சாடி இருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினேழுல ஒரு இன்சிடென்ட் ஒண்ணு நடந்தது. ரெண்டாயிரத்தி பதினேழுல ஆர் கே நகர்ல தேர்தல் நடந்தது இல்லையா? அந்த நேரத்துல இங்க நிறைய போலி வாக்காளர்கள் இருக்காங்க, சோ இங்க வாக்காளர் பட்டியல் திருத்தம் தேவை அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கேட்டதே திமுக தான். அந்த ஒரு விவகாரத்தை திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் இந்த இடத்துல சுட்டி காட்டி பேசுறாரு, Stalin ஐ நோக்கி கேள்வி எழுப்புறாரு. திமுக முன்வைத்த அந்த ஒரு கோரிக்கையை ஏற்று சென்னை உயர்நீதிமன்றம் வாக்காளர் திருத்தத்தை செய்ய அனுமதிச்சாங்க, செய்யவும் செஞ்சாங்க. அத மாதிரி வாக்காளர் பட்டியல் திருத்தம் செஞ்சதுக்கு அப்புறமாகவும் அந்த தேர்தல்ல திமுக தோத்துதான் போனாங்க. அந்த நேரத்துல வாக்காளர் பட்டியல் திருத்தம் தேவைன்னு சொன்ன திமுக, இது காலத்தின் கட்டாயம்னு சொன்ன திமுக இப்போ அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
இவங்க சப்போர்ட் பண்ண ஒரு விஷயத்துக்கு இப்ப இவங்களே எதிர்ப்புகள் தெரிவிக்கிறாங்க. ஓகே, இப்ப இந்த எஸ்ஐஆர்னா என்னன்றத கொஞ்சம் தெளிவா பார்க்கலாம். இவங்களுடைய வேலைகள் எப்படி இருக்கும் அப்படின்றத பத்தி கொஞ்சம் பார்க்கலாம். சரி, நம்மளுடைய தேர்தல் ஆணையம் இருக்கு இல்லையா, இவங்க எப்போ தேர்தல் நடந்தாலும் அந்த இடங்கள்ல வாக்காளர் பட்டியல் திருத்தம் அப்படின்றத செய்வாங்க. இது நார்மலா நடக்கக்கூடிய ஒரு வேலை தான். இது என்னதான் சாதாரணமான வேலையா இருந்தாலும் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வேலை. இப்போ சமீப காலமா இங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ், திமுக, அப்புறம் கம்யூனிஸ்டுகள், டிஎம்சி, ஆம் ஆத்மி இவங்கள மாதிரியான கட்சிக்காரங்க, அங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் என்ன பண்றாங்கன்னா இந்த விஷயத்திற்கு எதிராக கம்பு சுத்துறாங்க. எஸ்ஐஆர் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி கொடி பிடிக்கிறாங்க. அதுலயும் இந்த காங்கிரஸ் இருக்கு இல்லையா, இவங்க எல்லாம் பண்ற விஷயம் எல்லாம் பார்க்கும்பொழுது இவங்க உண்மையாலேயே அரசியல்வாதிகள் தானா, இல்லைன்னா இவங்களா ஜோக்கர்களா அப்படின்ற மாதிரியான கேள்விகள் தான் கேட்க தோணுது. ஏன் அப்படின்னா ஃப்ரம் நேரு மாமா காலத்திலிருந்து இந்த காங்கிரஸ்ல இருந்த தலைவர்கள், காங்கிரஸ்ல இருந்த பிரதமர்கள் இவங்க எல்லாருமே பத்து தடவைக்கும் மேல இது மாதிரியான திருத்தங்களை பண்ணியிருக்காங்க. இப்ப கூட ரீசெண்டா கர்நாடகால இங்க போலி வாக்காளர்கள் இருக்காங்க, சோ போலி வாக்காளர்களை நாம திருத்தணும், அந்த வாக்காளர் பட்டியலை திருத்தம் செய்யணும்னு நம்முடைய பப்புஜியும் கேட்டுட்டு இருந்தாரு. இப்போ ரீசெண்டா அது மாதிரி கேட்ட பப்புஜி இப்ப இந்த எஸ்ஐஆருக்கு எதிராக பேசிட்டு இருக்காரு, கத்திட்டு இருக்காரு. இப்ப நீங்களே சொல்லுங்க, இவங்களெல்லாம் நாம ஜோக்கர்னு சொல்லணுமா இல்ல என்னன்னு சொல்லணும்? இந்த காங்கிரசுடைய ஆட்சி காலகட்டத்துல மட்டும் இது மாதிரிலாம் நடக்கலாங்க, பாஜகவுடைய ஆட்சி காலகட்டத்திலும் நடந்திருக்கு. என்டிஏ ஆட்சி நடக்கும் பொழுது வாஜ்பாய் அவர்கள் பிரதமரா இருக்கும் பொழுது இந்த எஸ்ஐஆர் ஆனது நடந்திருக்கு, தமிழகத்திலும் நடந்திருக்கு. அந்த நேரத்துல தமிழகத்துடைய முதலமைச்சரா இருந்தது ஜெயலலிதா அவர்கள் தான். அந்த நேரத்துல அதிமுக இதற்கெல்லாம் எதிர்ப்புகள் தெரிவிக்கவே இல்லை. அண்ட் ரெண்டாயிரத்தி நான்கு அந்த காலகட்டத்துல காங்கிரசுடைய ஆட்சி நடக்கும் பொழுது மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமரா இருக்கும் பொழுது, மன்மோகன் ஏதோ ஒண்ணு, அவரு பிரதமரா இருக்கும் பொழுதும் இது மாதிரிலாம் நடந்திருக்கு. அந்த நேரத்துல தமிழகத்துல ஆளுங்கட்சியா இருந்தது திமுக தான். திமுக அந்த நேரத்துல பெருசா எந்த ஒரு எதிர்ப்பும் தெரிவிக்கவே இல்லை, வாயை மூடிக்கிட்டு கப்சிப்புன்னு தான் இருந்தாங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லி ஆகணும். இது மாதிரி வாக்காளர் பட்டியல் திருத்தம் செய்யக்கூடிய அதிகாரிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருமே தேர்தல் ஆணையத்தின் கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகள், மாநில அரசின் கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகள். ஓகேவா? யாரும் பாஜக காரங்க கிடையாது. நம்முடைய தேர்தல் ஆணையம் இது மாதிரி வாக்காளர் பட்டியலை திருத்தம் செய்யணும்னு ஆர்டர் போடுவாங்க. அந்த வேலையை அந்தந்த மாநிலங்கள்ல அந்தந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் செய்வாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு மாவட்ட ஆட்சியர்கள், வருவாய் அதிகாரிகள், கிராம நிர்வாக அதிகாரிகள்னு இங்க அரசின் கீழே இருப்பாங்க இல்லையா, அவங்க தான் இந்த வேலையை பார்ப்பாங்க. இது எல்லாமே திமுகவுக்கும் நல்லாவே தெரியும், இவங்களுக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் இந்த விவகாரத்திற்கு எதிராக அவங்க கத்திக்கிட்டே தான் இருக்காங்க. சொந்த அரசு அதிகாரிகளையே இந்த திமுக அரசு நம்பலையா, அவங்கள நம்ப மாட்டேன்றாங்களா? இங்க நாம எல்லாருமே கூர்ந்து கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, திமுக உண்மையான பிரச்சனைய மக்கள் கிட்ட சேராம பாத்துக்கிறாங்க, அவங்களுக்கு தெரியாம பாத்துக்கிறாங்க. உண்மையான பிரச்சனைகள் மக்களிடத்துல இவங்க கொண்டு போய் சேர்க்க கூடாது அப்படிங்கிறதுக்காக, அந்த விஷயங்களை திசை திருப்புறதுக்காக இது மாதிரியான நாடகங்களை திமுக நடத்திட்டு வருது. நம்ம தமிழகத்துல திருப்பூர்ல, ஓசூர்ல, கோயம்புத்தூர்ல இன்னும் பல இடங்கள்ல போலி ஆதார் அட்டை, போலி வாக்காளர் அட்டை வச்சிருக்கக்கூடிய பல பங்களாதேஷை சேர்ந்த பன்றிகளை கைது பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சிருந்தாலும் இந்த விஷயத்திற்கு எதிராக திமுக பேசிக்கிட்டு இருக்கு. திமுகவுடைய ஆட்சி காலம் முடிய போகுது. இன்னும் ஒரு நாலஞ்சு மாசத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலும் வரப்போகுது. இவங்களுடைய ஆட்சியின் காலகட்டத்துல இவங்க பெருசா எதுவுமே கிழிக்கவே இல்லை. தேர்தல் பிரச்சாரத்துல இவங்களுடைய ஆட்சியின் லட்சணத்தை சொல்றதுக்கு பெருசா இவங்க கிட்ட ஒண்ணுமே கிடையாது. அதனால இவங்க ஒரு பிரச்சனையை உருவாக்குறாங்க, இல்லாத ஒரு பிரச்சனையை உருவாக்குறாங்க. வெறுப்பு அரசியல் இவங்க பண்ணிட்டு வராங்க. மக்களை திசை திருப்பணும், நடக்கிற இங்க இருக்கக்கூடிய அன்றாட பிரச்சனைகளை குறித்து மக்கள் கேள்வி கேட்க கூடாது அப்படிங்கிறதுக்காக மத்திய அரசு மீது மக்களுடைய கவனத்தை திசை திருப்புறாங்க. அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம், கள்ளச்சாராய மரணங்கள் விவகாரம், இங்க நடக்கக்கூடிய ஊழல், கொலை, கொள்ளை, சட்ட ஒழுங்கு, இது மாதிரியான விஷயங்களை இவங்களுடைய கவனத்தை செலுத்தாம அந்த விஷயங்களை எப்படி சரி பண்ணணும் அப்படின்றதுல கவனத்தை செலுத்தாம இவங்க இந்த வாக்காளர் பட்டியல் திருத்தத்துலதான் கவனம் செலுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இது மிகப்பெரிய பிரச்சனை, இது நமக்கு எதிரான நடவடிக்கைகள் அப்படின்ற மாதிரி இவங்க கத்திட்டு வராங்க. இந்த திமுக காரங்க கத்திட்டு வராங்க. நம்முடைய தேர்தல் ஆணையம் தெளிவான விளக்கங்கள் கொடுத்ததுக்கு அப்புறமாகவும் தொடர்ந்து அவதூறுகளையும் புரளைகளையும் மட்டும்தான் இந்த திமுக பரப்பிட்டு வருது. இதுலயே தெரியுது திமுக எந்த அளவு பயந்து போயிருக்காங்க, தேர்தலை நாம தோக்க போறது உறுதி அப்படின்றத இந்த திமுகவை எப்படி நம்புது அப்படின்றது இதன் மூலியமாவே ஈஸியாவே புரியுது. நம்முடைய தமிழக மக்கள் தமிழகத்துல நடக்கக்கூடிய விஷயங்களை திமுகவுடைய ஆட்சியின் லட்சணத்தை தொடர்ந்து கவனிச்சுட்டு தான் இருக்காங்க. இந்த திமுக காரங்க நினைக்கிற மாதிரி மக்கள் முட்டாள்கள் கிடையாது. திமுகவின் ஊபிஸ்கள் இருப்பாங்க இல்லையா, அவனுங்கள மாதிரி தமிழக மக்கள் ஒன்றும் தற்குறிகள் கிடையாது. நாம என்ன சொன்னாலும் நம்புவாங்க. பாஜகவுக்கு எதிராக நாம கட்டமைக்கக்கூடிய இந்த உருட்டு கதைகளை தமிழக மக்கள் நம்புவாங்க அப்படின்ற மாதிரி இந்த திமுக காரங்க நம்புறாங்க பாத்தீங்களா, அது இருக்கிறதுலே பெரிய முட்டாள்தனம். இந்த எஸ்ஐஆர் ஃபர்ஸ்ட் சப்போர்ட் பண்ணதே தமிழகத்துல இதை நடத்தணும் அப்படின்னு சொன்னதே இந்த திமுக தான். இப்போ அவங்க சொன்ன விஷயத்திற்கு எதிராக இவங்க கேள்விகள் கேட்கறாங்க, அது செய்யக்கூடாதுன்னு இவங்க எதிர்க்கிறாங்க இல்லையா, இதை எல்லாத்தையுமே மக்கள் பார்க்காமையா இருப்பாங்க. இது குறித்தான கேள்விகளை மக்கள் திமுக கிட்ட கேட்காமையா இருப்பாங்க. இந்த எஸ்ஐஆர் முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்றத நான் உங்ககிட்ட சொல்றேன், தயவு செய்து கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சு கேளுங்க. வாக்காளர் பட்டியல்ல இறந்தவங்க, குடி பெயர்ந்தவங்க, சட்டவிரோதமா நம்ம நாட்டுக்குள்ள ஊடுருவி வந்த பன்றிகள், இவங்களுடைய பெயர்கள் ஏதாச்சும் இருக்குன்னா அதை நீக்குவாங்க. அப்புறம் ஏதாச்சும் சட்டவிரோதமான வேலைகள் எவனாச்சும் செஞ்சிருந்தானா அவனுங்களுக்கு தர வேண்டிய தண்டனையை வாங்கி கொடுப்பாங்க. அதே மாதிரி எல்லா தகுதிகள் இருந்தும் இன்னும் அவங்களுக்கு வாக்காளர் அடையாள அட்டை வரலன்னா அவங்களுக்கு அது கிடைக்க வேண்டிய வேலைகளை இவங்க பார்ப்பாங்க. அவங்களுடைய பெயரை வாக்காளர் லிஸ்ட்ல ஆட் பண்ணுவாங்க. இது எல்லாமே திமுகவுக்கு தெரிஞ்சிருந்தாலும் இந்த விஷயங்களை மக்களிடத்துல மறைச்சி வெறும் அவதூறுகளை மட்டும்தான் பரப்பிக்கிட்டு வராங்க. முதலமைச்சர் Stalin அவர்களுடைய தொடர் அவதூறுகளுக்கு எதிராக அண்ணாமலை அவர்கள் தரமான பதிலடியை கொடுத்திருக்காரு. அதை நான் இங்க சைட்ல போடுற, தயவு செய்து பாருங்க. உங்களுக்கு என்ன செலக்டிவ் அம்னேஷியாவா முதல்வரே அப்படின்ற மாதிரி அண்ணாமலை அவர்கள் கேள்வி கேட்டு, நாடு முழுவதும் இதுவரை பதிமூன்று முறை வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினாறில் வாக்காளர் பட்டியல் வெளியான போது சுமார் ஐம்பத்தி ஏழு புள்ளி நான்கு ஆறு லட்சம் போலி வாக்காளர்கள் இருப்பதாக கூறியது திமுக.
ஆர் கே நகர் இடைத்தேர்தலின் பொழுதும் வாக்காளர் பட்டியலில் திருத்தம் மேற்கொள்ள உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தது திமுக. ரெண்டாயிரத்தி பதினேழில் தமிழகம் முழுவதும் வாக்காளர் பட்டியல் திருத்தம் மேற்கொள்ள தேர்தல் ஆணையரிடம் கோரிக்கை வைத்ததோடு ஆதார் கார்டையும் வாக்காளர் அட்டையுடன் இணைக்க வலியுறுத்தியது இதே திமுக தான். இதையெல்லாம் முதலமைச்சர் Stalin மறந்து விட்டார் போல அப்படின்ற மாதிரி அண்ணாமலை அவர்கள் கேட்டிருக்காரு. முதலமைச்சர் Stalin அவர்களுக்கு செலக்டிவ் அம்னேசியா அப்படின்ற ஒரு நோய் இருக்கா அப்படின்ற மாதிரியும் ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. சோ மக்களே, எஸ்ஐஆர்னா இதுதான் அவங்களுடைய வேலை அப்படிங்கிறது இதுதான். இவங்களுடைய செயலை பார்த்து ஏன் இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் இப்படி அலறாங்கன்னா, இத மாதிரி எஸ்ஐஆர் மேற்கொள்ளப்பட்டா போலி வாக்காளர்கள் எல்லாருமே நீக்கப்படுவாங்க. அதுல பயங்கரமா அடி வாங்குறது இஸ்லாமியர்கள் தான். ஏன் இஸ்லாமியர்கள் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டு சொல்றேன்னா, பங்களாதேஷ்ல இருந்து பன்றிஸ்தான்ல இருந்து ஏகப்பட்ட சட்டவிரோத பன்றிகள் நம்ம நாட்டுக்குள்ள ஊடுருவி வந்து இங்க அவனுங்களுக்கு உதவி பண்ணக்கூடியவர்கள் மூலியமா ஏகப்பட்ட போலியான டாக்குமெண்ட்ஸை ரெடி பண்ணி நம்ம நாட்டினுடைய குடிமக்கள் மாதிரி அவனுங்க இங்க வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்கானுங்க. இங்க ஒழுங்கா வாழ்ந்தா கூட பரவாயில்ல, இங்க ஒரு பெரிய அன்ரெஸ்ட் சுச்சுவேஷனை உருவாக்குறதே அவனுங்க தான். இப்போ அவனுங்களுடைய பெயர்கள் எல்லாமே வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா இங்க அடி வாங்குறது இஸ்லாமிய ஓட்டு வங்கியை மட்டும் நம்பி இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் தான். அவங்களுடைய பிழைப்புல மண்ணள்ளி போட்ட மாதிரி ஆயிடும். அதனாலதான் இவங்க எல்லாருமே இப்படி எதிர்ப்புகள் தெரிவிக்கிறாங்க, கண்மூடித்தனமான எதிர்ப்புகள் தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இத்தனைக்கும் இவங்க சப்போர்ட் பண்ண இந்த எஸ்ஐஆரை இவங்களே எதிர்க்க வேண்டிய காரணம் என்னன்னா இதுதான். இதை தவிர்த்து வேற எதுவுமே கிடையாது. சோ உங்களுக்கு தெளிவான ஒரு புரிதல் இப்போ வந்திருக்கும்னு நினைக்கிறேன். சோ மக்களே, எஸ்ஐஆர் அப்படின்றது இவங்க சொல்ற மாதிரி சட்டவிரோத செயலோ ஜனநாயகத்திற்கு எதிரான செயலோலாம் ஒன்றும் கிடையாது. எஸ்ஐஆர் அப்படிங்கிறது நம்ம நாட்டுடைய பாதுகாப்பிற்காக எடுக்கப்படக்கூடிய ஒரு நடவடிக்கை தான். ஸோ நம்ம எல்லாருமே இந்த எஸ்ஐஆருக்கு சப்போர்ட் பண்ணணும். நாம எல்லாருமே கண்டிப்பா சப்போர்ட் பண்ணியே ஆகணும். பாரதம் அப்படின்றது சத்திர சாவடி கிடையாது, கண்ட கண்ட பன்றிகள் இங்க வந்து தங்கிட்டு போறதுக்கு. சோ சட்டவிரோதமா இருக்கக்கூடிய பன்றிகளை அடிச்சு துரத்த வேண்டிய கடமை நம்முடைய அரசனுடையது. அந்த வேலையை தான் மத்திய அரசு பாக்குறாங்க. சோ நாம எல்லாருமே மத்திய அரசு கூட நிப்போம். அவங்க எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளுக்கு நாம எப்பவுமே சப்போர்ட் பண்ணிட்டு இருப்போம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.